நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் உங்களை பார்த்து கேட்க வேண்டிய ஒரு கேள்வி,
வணக்கம், என்ன தெரியுதுங்களா?
ஆனால் அதே சேம் டைம் நீங்கள் என்ன பார்த்து கேட்கக்கூடாத கேள்வி.
நீங்க உயிரோடு இருக்கிறதுனால நீங்க அவனா இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. நீங்க யாருன்னு எனக்கு தெரியல.
ஏன்னா நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, நாள் கணக்கில், மாத கணக்கில், வருஷ கணக்கில் ஆச்சு. அது ஏன், எப்படி, எதுக்கு, என்ன ஆச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேற ஒரு வீடியோவில் பார்ப்போம். இதில் பார்த்தோம்னா அது வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. ஒயிட் புல் ரோமியோ ரெண்டு பைக் வச்சுருந்தோம், R3 and FZ 250. 1.5 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா R3 வந்து நம்ம சேல் பண்ணிட்டோம். நான் அது நல்ல வண்டி தானே, ஏன் சேல் பண்ணீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்ன பதில் சொல்கிறது? வாழ்க்கையில் சில பேர்த்துக்கு சில பிரச்சனைகள்லாம் வரும். ஒவ்வொருத்தருக்கும் அந்த பிரச்சனைகள் கொஞ்சம் பீக்கில் போகும். அந்த சூழ்நிலையில் எனக்கு வந்து R3 கொடுக்க வேண்டியதாக போச்சு. அது என்னன்னு இன்னொரு டைமில் நான் ஷேர் பண்ணிக்கிறேன், இப்போ அது வேண்டாம். FZ 250 தான் வச்சுருந்தேன். பட் அது பார்த்தீங்கன்னா 1,05,000 கிலோமீட்டருக்கு மேலே ஓடிடுச்சு. வண்டியும் பார்த்தீங்கன்னா அவுட்லுக்கெலாம் ரொம்ப இதாகிடுச்சு. ஏன்னா நிறைய அது அடி வாங்காத இடமே இல்லை. நம்ம நிறைய ஆஃப் ரோட் போயிருக்கோம், நிறைய பண்ணியிருக்கோம். அதனால் அது ரெண்டு டைம் வந்து கொஞ்சம் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். அது வந்து அப்போவுமே பார்த்தீங்கன்னா 130 போயிட்டு இருந்தது அந்த வண்டி. ஆனால் எனக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் ரைடு எதுவும் போகலை அப்படிங்கிறப்போ எனக்குள்ளேயே கொஞ்சம் வீக் ஆகிட்டே இருந்தேன் நான். ஒரு இதாக இருக்கும் மற்ற வீடியோஸ் எல்லாம் பார்க்குறப்போ கொஞ்சம் ஐயோ நம்ம என்ன பண்ணுறோம் எது பண்ணுறோன்னு. அப்போ சம்டைம் ஏதாச்சும் ஒருத்தர் வந்து இங்கே வந்து பார்க்க வருவாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் யாராச்சும் ஒருத்தர் பார்க்க வருவாங்க. ஆனால் இப்போ என்ன வண்டி வச்சுருக்கீங்க அப்படின்னு காட்டுறப்ப எனக்கு FZ 250 தான் இருக்குது, பட்டு ரொம்ப இதாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சரி வேற ஒரு வண்டி எடுக்கணும் எடுக்கணும்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். நான் வந்து இந்த ரைடு வீடியோவில் போன வருஷமே பிளான் பண்ணி வச்சது தான். ஒரு வண்டி புக் பண்ணேன். இந்த ஹீரோவில் ஒரு வண்டி வந்தது இல்லைங்களா லாஸ்ட்டாக, அந்த XMR, அந்த வண்டி புக் பண்ணேன். அவனும் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ரெஸ்பான்ஸும் இல்லை, வண்டியை கண்ணுலேயே பார்க்க முடியல. அதனால் அதை வந்து நான் கேன்சல் பண்ணேன். கேன்சல் பண்ண அடுத்த வாரத்துலேயே வண்டி வந்தது. போய் ஓட்டி பார்த்தேன், எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். வண்டி ஏதாவது வேணும் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருக்கிறப்ப தான் பார்த்தீங்கன்னா இந்த NS400Z அது வந்து சில வீடியோக்கள் மட்டும் பார்த்துட்டு நான் புக் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு டாமினார் வண்டி ரொம்ப நல்லா பிடிச்சிது, அதனோட பவர் ஓட்டி பார்த்தேன் நான், அது ரொம்ப பிடிச்சிது. அதனால் இதை வந்து சரி எடுத்துடலாம் அப்படின்ட்டு புக் பண்ணிட்டேன். புக் பண்ணிவிட்டு மறுபடி வண்டி வந்தது. வண்டி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா புக்கிங் அமௌண்ட்டு வந்து 5000 ஏதோ கட்டினேன். அதுக்கப்புறம் வண்டி வந்துருச்சு. போய் ஓட்டி பார்த்தப்போ எனக்கு அது வந்து எனக்குன்னு வந்த ஒரு வண்டி தான். அதைத்தான் எனக்கே டெஸ்ட் ட்ரைவ் கொடுத்தானுங்க. அதை அந்த டைமில் எடுத்த உடனே வந்து அந்த இழுத்து ஓட்டுறதுக்கெல்லாம் எனக்கு மனசு வரல. அதனால் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு சரி ஓகே இதை எடுத்துருவோம் அப்படின்ட்டு முடிவு பண்ணி தான் அந்த வண்டியை எடுத்துட்டேன். இப்போ எடுத்ததுக்கப்புறம் எனக்கு என்னாச்சு, என்னோடய அனுபவங்கள் என்ன, வண்டியை பற்றின சில விஷயங்கள்லாம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ. இது பார்த்தீங்கன்னா இந்த கேமராவெல்லாம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது வந்து நான் போன வாரமே பண்ண வேண்டிய வீடியோ. இந்த அடாப்டர் இருக்குது இல்லைங்களா, இது எங்கே போட்டேன்னே எனக்கு சத்தியமாக தெரியல. கிட்டத்தட்ட 8 நாள் இருக்கிறதே புறக்காண்டு வீடு. அதில் சல்லடை போட்டு சலிச்சு பார்த்து வேண்டான்னு வெறுத்து போய் விட்டுட்டேன். நான் புதுசாக வேறு ஏதாவது ஒன்று வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு. அப்புறம் வேணான்னு விட்டு போனதுக்கப்புறம் இது தானாக வந்து மாட்டுச்சு.
அது என்ன சொல்கிறது எனக்கு. ஓகே, ரொம்ப நேரமாக அலைஞ்சு திரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த மெயின் ரோடு அங்கே இருக்குது. அங்கேருந்து இங்கே ஒரு லேண்டு, அந்த லேண்டில் வந்து வீடியோ எடுக்க வந்திருக்கிறேன். ஒரு பல எங்கேருந்து ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல. இந்த வண்டி நான் எடுத்த ரேட்லேருந்து சொல்லிடுறேன். இது வந்து நான் 2,33,000 ரூபாய்க்கு எடுத்தேன். 500 ரூபா பெட்ரோல் ஃப்ரீ அந்த மாதிரி கொடுத்தாங்க. இதனோட டெக்னிக்கல் டீட்டெயில்ஸ் எல்லாமே எல்லா வீடியோலையுமே இருக்கும். அதை ஒன்றும் நம்ம ஒன்றும் பெருசாக சொல்ல வேண்டியதில்லை. இன்ஜின் பார்த்தீங்கன்னா 373 cc, 40 PS, 35 NM torque. இது அடித்து துவைச்ச இன்ஜின் தான். கிட்டத்தட்ட 10-12 வருஷமாக இருக்கிற இன்ஜினு. ஆனால் ஒரு வித்தியாசம் என்ன சொல்கிறதுன்னா, நான் இந்த டாமினாரில் இந்த இன்ஜின் ஃபிட் பண்ணி எடுத்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனோட வெயிட்டுக்கும் இதுக்கும் சூப்பராக இருந்தது. பட் இதை விட வெயிட்டு கம்மியாக இருக்கும் இந்த வண்டியில் என்எஸ் ஃப்ரேமில் வந்து செட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்னு நினச்சி எடுத்தேன். ஆனால் அதில் நிறையா விஷயங்கள் எனக்கு மாற்றுறது நிறையா இருக்குது. அது எப்படிங்கிறத நம்ம ரைட் பண்ணி பார்த்துக்குவோம். ஃபஸ்ட்டு வந்து லுக்குங்க. லுக்கு வந்து சத்தியமாக சொல்கிறேன், என்ன நினச்சி எடுத்தானுன்னு தெரியல. நம்ம பார்த்து தான் எடுத்தோம். நான் இதை கொஞ்சம் மாடிஃபை பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் எடுத்தேன். பட் இது வரைக்கும் நான் அதை பண்ணலை. நான் முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். லுக்கு வந்து நீ எத்தனை பேர்த்துக்கு பிடிக்கும் எனக்கு தெரிஞ்சு எனக்கு வந்து லுக் அவ்வளோவா பிடிக்கல. ஆனால் நான் எடுத்தது ஒரே விஷயம்னா இந்த இன்ஜின் பவருக்காக தான் எடுத்தேன். லுக்கு வந்து அவங்கவுங்களோட இதை பொறுத்து, ஓகேங்களா. குறிப்பாக பார்த்தா லுக்கு இந்த பின்னாடி சைடு வந்து ஏதோ வயிற்றுப்போக்கானவனாட்டம் இருக்குது. என்னோடய எப்செட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக அப்படியே பல்கியாக இருக்கும். இது வந்து அண்டர் பெல்லி எக்ஸாஸ்ட்டுங்கிறதுனால எக்ஸாஸ்ட்டு கீழே கொடுத்ததுனால இந்த பக்கம் ஒன்றுமே இல்லைங்க. பார்க்குறக்கு அப்படியே இழைச்சி போய் கிடக்குது. இதில் ரொம்ப கொடுமை என்னென்னா, நான் வண்டி எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு டைமு வந்து பெட்ரோல் பங்க் போகிறப்போ வந்து ஒருத்தர் கேட்டாங்கன்னா, புது வண்டி என்ன? ஆமாப்பா அப்படின்னு. 150 cc அண்ணா அப்படின்னாங்க. அன்னைக்கு நான் வெறுத்துட்டேன். இதுதான் இதனோட கன்சோல். இது பார்த்தீங்கன்னா அப்படியே என்னமோ ஒரு கலர்ஃபுல்லாக பண்ணுற மாதிரி அங்கே 3-4 கலரை ஆட் பண்ணியிருக்காங்க. இது வழக்கம் போல் தான் ஓடோமீட்ரு. நான் பார்த்தீங்கன்னா இப்போ 2376 கிலோமீட்டர் இது வரைக்கும் ஓட்டிகிட்ருக்கேன். 3-4 மோடு இருக்குங்க. Road, sports, rain, off road. இது வந்து ஸ்போர்ட்ஸ் மோடு தான் வந்து நல்லா இருக்குது. ரோட் மோடு வந்து அவ்வளோவா வந்து பெருசாக ரோட் மோடில் வந்து அவ்வளோவா ஒன்றும் பவர் இல்லைங்க. ஒரு நார்மலாக வந்து ஒரு 200 cc வண்டி மாதிரி தான். ஸ்போர்ட்ஸ் மோடில் ஓரளவுக்கு பவர் இருக்குது. ரெயின் மோடுங்கிறது அது ஒன்றுமே இல்லை, அதெல்லாம் அப்படி ஓட்டவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு இந்த வண்டியில் வந்து இது ஒரு கிமிக்ஸ் மாதிரி தான் நான் நினைக்கிறேன். ஸ்போர்ட்ஸ் மோடு தான் ஓகே, மற்ற மோடெல்லாம் வந்து ஒன்றும் இல்லை. அதனால் அதை ஒன்று கரெக்டாக மைண்டில் வச்சுக்கோங்க. மோடு வச்சு ஏமாத்துறாங்க. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா இந்த அசார் லைட்டு இது வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது ஸ்டாக்காக கொடுத்தது ஒரு நல்ல விஷயம். எல்இடி லைட்ஸ் தான்.
நார்மலாக பார்த்தா ஆர் நல்லா கேவலமாக தான் இருக்கும். இது கொஞ்சம் பரவாயில்ல. எல்லாமே சின்ன கிளி கத்துற மாதிரி இருக்குது, இது கொஞ்சம் பெரிய கிளி கத்துற மாதிரி இருக்குது. இது ரொம்ப போதும், இந்த அளவுக்கு போதும். ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தா ஆரன் வந்து அவ்வளோதான், நான் கம்மியாக தான் இருக்குதுன்னு. ஸ்டாக் ஆர்ன் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். இது மொத்தமாக எல்லா வண்டியிலும் ஸ்டாக் ஆர்ன் வர்றதை விட இது கொஞ்சம் எனக்கு நல்லா பெஸ்ட்டாக தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்பவுமே நல்லா இருக்குது, லவுடாக தான் இருக்குது. இப்போ இதை விட எவ்வளோ சவுண்டு வேணும், இதாக போதும். எத்தனை பேருக்கு இந்த சவுண்டு பிடிச்சிருக்குதுன்னு தெரியல, ஆனால் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அந்த எக்ஸாஸ்ட் சவுண்டெல்லாம் எனக்கு அவ்வளோ ஒன்றும் இல்லை. அதுவும் வண்டி ஓட்டுறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நாய்ஸ் வரும், சும்மா கட கட கடன்னு. இந்த ஜல்லி வண்டி கலவை மிஷின் ஓட்டுறப்போ ஒரு சவுண்டு வரல, கடமொட்டை கடமொட்டன்னு அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் வருது எனக்கு. கண்டிப்பாக வந்து எனக்கு அது வந்து கொஞ்சம் இதாக இல்லை. ஏன்னா நான் பார்த்தீங்கன்னா யமஹா அந்த வண்டிக்கு தான் நிறைய ஓட்டியிருக்கேன். ஜாப்பனீஸ் இன்ஜின் தான். அதுக்கு முன்னாடி டிவிஎஸ் ஒரு வண்டி வாங்கினேன், பட் ராயல் என்ஃபீல்டு வாங்கினேன். அது எல்லாமே எனக்கு இதே சேம் வந்து அந்த ரிலையபிலிட்டி இல்லை அப்படிங்கிறதுனால, ஸ்மூத்தாக இல்லை அப்படிங்கிறதுனால நான் அதெல்லாம் கொடுத்துட்டேன். R3 compare பண்ணுறப்போ இது எனக்கு அவ்வளோவா சாட்டிஸ்ஃபை இல்லை. டாமினாருக்கு இந்த இன்ஜின் வந்து அதனோட வெயிட்டுக்கு இது ரொம்ப சூப்பராக இருந்தது. பட் இந்த ஃப்ரேமில் வந்து இந்த இன்ஜின் வந்து எனக்கு தெரிஞ்சு அவ்வளோவா இல்லை. அப்புறம் முக்கியமான இன்னொரு விஷயம், இந்த டயரு. சத்தியமாக இந்த டயர் வேலைக்கு ஆகாது. ஏன்னா இது தெரியாமல் நான் ஒரு டைம் வந்து 165 ஸ்பீடில் போனேன் நான். அப்புறம் பிரேக்கை பொறுத்தளவுக்கு ஒரு ஆவரேஜ் தான், 50-50 தான். இது கண்டிப்பாக நம்ம வேறு ஏதாவது சேஞ்ச் அவ்வளவு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்கல. ஹைவேஸ்லாம் நம்ம ஒரு 100+ போகிறப்போ இந்த பிரேக் வந்து சுமார் தான், 50-50 தான். மொத்தம் ஃபியூல் டேங்க் வந்து மிகப்பெரிய மைனஸ், 12 லிட்டர் தாங்க இதுக்கு. வேறு என்ன சொல்கிறது, இன்னொரு 2 லிட்டர் சேர்த்தி கொடுத்துருக்கலாம், 12 லிட்டர் தான். அப்புறம் என்ன, இதில் ப்ளூடூத் கனெக்டிவிட்டி இருக்குது. அது கனெக்ட் ஆகுது, அது எதுக்குன்னு எனக்கு தெரில. நான் பார்த்தேன், எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை. டேர்ன் பை டேர்ன் நேவிகேஷன், அதுக்கு ஒரு ஆப் இதில் ஏற்றி அதை பண்ணி பார்த்தேன். அது இன்னும் எனக்கு ஒன்றும் செட் ஆகலை, பெருசாக விஷயம் இல்லை அதில். நான் வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே போடலைங்க. இது ஒன்று வாங்கி மாட்டினேன் நான். இது என்ன ஒரு 500 சம்திங் ஏதோ ஒன்று. இது வந்து முன்னாடியே இருந்தது. நான் எல்லாத்தையுமே அந்த கோப்ரோ சம்மந்தப்பட்ட பொருளெல்லாம் தேடுறப்ப இது ஒன்று இருந்தது. ஏன் சும்மா கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இதை மாட்டியிருக்கேன். கொஞ்சம் பெரிய ஏரியா, இங்கே யாருமே இல்லை. ஒரே ஒரு கன்றுக்குட்டி மேய்ஞ்சி கலப்பில் படுத்துட்ருக்கு. அதை ஒரு ஐயன் மேய்ச்சிட்ருக்காரு, அவ்வளோதான், வேறு யாரும் இல்லை இங்கே.
ரோடு ஆஃப் ரோடு கிடையாது, ஆனால் ஓரளவுக்கு இருக்குது. ஓ ஓ ஓ ஓ யாருமே ஒர்க் ஆகுதா இல்லை கிமிக்ஸான்னு எனக்கு தெரியல. அது புதுசு, நான் இது வரைக்கும் இந்த வழியில் வந்ததே இல்லை. இப்போ சூப்பராக இருக்கும். ஒரு நாளைக்கு ரேம்பா கூட்டிகிட்டு வரலாம். ரொம்ப எந்திரிச்சு நின்னோம்னா ஹேண்டில் பார் கை எட்ட மாட்டேங்குது. அதான் ஒரு 166 போச்சு.